சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. ஞானசம்பந்த பெருமானுடைய சரித்திரத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். திருமருகல் அப்படிங்கிற ஊரில் அவர் தங்கிக் கொண்டு சில காலம் அந்த ஊரில் இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகிரகம் செய்து கொண்டிருந்தார். அதற்கு பிறகு அங்கிருந்து திருப்புகலூருக்கு கிளம்பினார் அப்படின்னு பார்த்தோம் சென்ற பதிவில். திருப்புகலூருக்கு வருகிறார். அங்கே தான் முருகநாயனார் அப்படிங்கிற ஒரு அருமையான அடியார் ஒருவர் அங்கே இருக்கிறார். அவர் என்ன ஸ்பெஷல் அந்த அடியார்கிட்ட அப்படின்னு சொன்னால், சிவபெருமானுக்கு மலர்களால் விதவித விதமாக மலர்களை தொடுத்து மாலையாக்கி அதை அணிவித்து அலங்காரம் செய்யக்கூடிய ஒரு தொண்டை அவர் செய்து கொண்டு வரக்கூடியவர். இந்த திரு அங்க மாலையில் சொல்லுவார் இல்லையா நம்ம நாவுக்கரச பெருமான், கைகளால் என்ன பயன், பூ கட்டி போட முடியவில்லை என்றால் இந்த கைகளை அங்கையால் என்ன பயன் அப்படின்னு கேட்பார் அவர். கால்களால் என்ன பயன், அரண் கோயில் வலம் வராமல் இருந்தால் கால்களால் என்ன பயன் அப்படின்னு கேட்பார். அந்த மாதிரி இவர் இந்த கைகளால் இந்த பூக்களை கட்டி போடுவது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான தொண்டாக அவர் செய்து கொண்டு இருந்தார். இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன, அதை ஏன் எல்லாரும் போற்றி பேசக்கூடிய அளவுக்கு அதில் என்ன விஷயம் இருக்குது அப்படின்னா, அந்த மலர்களை தேர்ந்தெடுப்பது அப்படிங்கிறது ஒரு தனி கலையாகவே அவர் செய்து கொண்டிருந்தார். எப்படிப்பட்ட மலர்கள் வேண்டும் அப்படின்னு சொன்னால், வண்டு நுகராத மலராக இருக்கணும். எனக்கு சொல்லுவாங்க எச்சில் படாத மலர் அப்படின்னு. வண்டோட எச்சில் படாத ஒரு மலர் வேணும். அது மொட்டாவும் இருக்கக்கூடாது. மொட்டா இருந்ததுன்னு சொன்னால் பகவானுக்கு சார்த்தும் பொழுது அது மலர்ந்து அந்த சுகந்தமானது அதில் இருக்காது. அப்போ அது மொட்டாக இருக்கக்கூடாது. புதிய மலராக இருக்கணும். அதே சமயத்தில் வண்டும் வந்து விடக்கூடாது. எத்தனை கண்டிஷன்ஸ்னு பாருங்கள். இப்போ இதெல்லாம் நம்ம யோசித்து ஒரு மலரை பறிக்கணும்னு சொன்னால் அந்த மலர் மலரக்கூடிய நேரத்தை நாம் தெரிந்து வைத்து கொண்டிருக்க வேண்டும். பொதுவாக எல்லா மலர்களுமே, பெரும்பாலும் எல்லா மலர்களுமே சூரியனை கண்டவுடன் தான் மலர்ச்சியை பெறுகிறது. அதிகாலையில் ஆதவன் வருவதற்கு முன்னால் நாம் போய் அந்த மலருக்காக வண்டுக்கும் முன்னால் நாம் போய் நிற்கணும். அதான் அங்கே முக்கியம் விஷயம், அதுதான். அதனால தான் அது ஒரு கலை அப்படின்னு சொல்கிறது. அப்படி சுவாமிக்காக எங்கெங்கெல்லாம் புது நல்ல மலர்கள் கிடைக்குமோ அப்படிப்பட்ட மலர்களை எல்லாம் தேடி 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 கொண்டு வந்து அழகாக வச்சு கட்டுறது. மலர் மாலை கட்டுறதுங்கிறது ஒரு கலை, அது எல்லாருக்கும் வரதில்லை. அந்த கலையில் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டின்னா, எந்தெந்த மலர் நிற மலர்களை எப்படி நாம் சேர்த்து கோர்க்கிறோம், அது ஒரு அழகை கொடுக்கிறது. மலர்கள் ஒரு அழகு, அந்த நிறங்கள் ஒரு அழகு, அதனுடைய வடிவம் ஒரு அழகு, அதனுடைய அமைப்பு ஒரு அழகு. இப்படி ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து செய்யக்கூடியவராக அவர் இருக்கிறார் அப்படின்னு. இப்போ நாம் இப்போது வாசலில் போனால் பூ விற்கிறவங்க என்ன மலர் வச்சுருக்காங்களோ அதுதான் மலர். அது எத்தனை நாளத்து மலராக இருந்தாலும் அதுதான் மலர். அந்த மலர் வந்து எப்படி பறித்தாங்க, எந்த இடத்துல வச்சு தொடுத்தாங்க, அதை என்ன நமச்சிவாயம் சொல்லி தொடுத்தாங்களா, என்னத்தை சொல்லி தொடுத்தாங்க, இதெல்லாம் நமக்கு ஒன்றும் இப்போ பார்க்கக்கூடிய சூழ்நிலை நமக்கு இல்லை. நம்ம என்னதான் பக்தி நமக்கு நிறைய இருந்ததுன்னா கூட மனசில் நம்மளுடைய கால சூழ்நிலை அதுக்கு ஏற்ற மாதிரி இல்லை. அதிகபட்சம் நம்ம ஏதாவது வீட்டில் வந்து ஒரு செடி கிடி வச்சுருந்தோன்னா அதில் ரெண்டு மலர் இருந்ததுன்னா நாம் எடுத்து இறைவனுக்கு போட முடிஞ்சால் அது நம்ம பண்ணின பெரிய பாக்கியமாக நம்ம நினச்சிக்கணும். இந்த காலகட்டத்துக்கு இவ்வளவுதான். ஆனால் அங்கே பாருங்கள் எப்படியெல்லாம் வாழ்க்கையை எப்படி வாழ்ந்திருக்காங்க. என்னுடைய குருநாதர் சொல்லுவார், எதுக்காக இந்த வேத விஷயங்களை எல்லாம் இவ்வளவு தூரம் வந்து விவரித்து சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால், பல மந்திரங்களில் வேதத்தில் எப்படி வந்து ஸ்நானம் பண்ணணுங்கிறது முதற்கொண்டு மந்திரம் இருக்குது. அதெல்லாம் எதுக்காக சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால், வாழ்க்கையை அணு அணுவாக ரசித்து வாழ வேண்டும். இறைவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த மனித பிறவியில் மட்டும்தான் இது சாத்தியம்ங்கிறத புரிந்து கொண்டு நாம் ரசித்து ரசித்து வாழ வேண்டும் அப்படின்னு எல்லாம் சொல்லுவார். இவர்களெல்லாம் இறைவனையும் ரசித்திருக்கிறார்கள், இறைவனுடைய படைப்புகளையும் ரசித்திருக்கிறார்கள். அதுதான் இவர்களுடைய ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு விபூதியாக நாம் பார்க்கிறோம் அப்படின்னு இருக்கு. இப்போ திருஞான சம்பந்தர் அந்த ஊருக்கு வருகிறார். அதுதான் இந்த இப்போ நமக்கு விஷயம். அப்போ இவர் முருகநாயனாருக்கு இந்த விஷயம் கேள்விப்படுகிறார். கேள்விப்பட்ட உடனே என்ன பண்ணுறார், ஓடி வரார் அவரை வரவேற்கிறதற்கு. என்ன தெரியுமே, ஊருக்கெல்லாம் நம்ம பார்த்து கொண்டே வருகிறோம். எந்த ஊருக்கு வந்தாலும் அவரை வரவேற்பதற்கு ஒரு அடியார் கூட்டம் தயாராக இருக்கிறது. அவருடைய புகழ் அப்படி பரவி இருக்கிறது. அதனால் அவரை வரவேற்பதற்காக அவர் வருகிறார். இந்த முருகநாயனாருக்கென்று ஒரு மடமும் இருக்கிறது. மடம்ங்கிறது எதுக்காக வைத்திருக்கிறார்கள் அப்படின்னா, இது மாதிரி சன்னியாசிகள் ஆண்டிகள் யாராவது வரும் பொழுது அவர்கள் உட்கார்ந்து அங்கு நல்ல விஷயங்களை எல்லாம் போதித்து சத்சங்கங்கள் நடத்தி சந்தேகங்களை எல்லாம் தீர்ப்பது அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல இடம் வேணுங்கிறதுக்காகவே வைத்து பஜனைகள் அதெல்லாம் பண்ணணும்னு வச்சிருக்கக்கூடிய ஒரு இடம். அங்கே அவரை திருஞான சம்பந்தர் ஒருவேளை நம்ம ஊர் பக்கம் வந்துட்டாருன்னா நம்ம மடத்தில் வச்சு அவரை ஒரு சத்சங்கம் நடத்துறதுக்கு நாம் பண்ணணும் அப்படின்னு இவருக்கு ஒரு ஆசை. அவர் வந்திருக்காருன்னு உடனே ஓடுறார். அவர் போய் சொல்கிறார், நான் ஒரு சின்ன மடம் வச்சுருக்கேங்கய்யா இங்கே, அதில் வந்து நீங்கள் கொஞ்சம் தங்கணும், 4 பேர் வந்தாங்கன்னா ஒரு நல்ல வார்த்தைகள் சொல்லணும், அதை நாங்கள் எல்லோரும் கேட்கணும், இதுதான் எனக்கு ஒரு ஆசை, வேறு ஒன்றும் கிடையாது, எங்கள் ஊருக்கு நீங்கள் வந்ததில் அவ்வளோ சந்தோஷம் எனக்கு அப்படின்னு அவரை வரவேற்று அதை வந்து அவரை கூட்டு கொண்டு போகிறார். சம்பந்தரும் வந்து இந்த மாதிரி அடியார்களுடைய அன்பை தட்டுவதே கிடையாது ஒன்று. ரெண்டாவது, இந்த சத்சங்கங்கள் அமைவது என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். சத்சங்கம்ங்கிறது ஒரு மனிதனுக்கு அவனை உயர்த்துவதற்கு ஒரு மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது அடியார்களுக்கு நன்றாக தெரியும். இப்படி போய்கொண்டே இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவர்களிடம் நின்று பேச முடியாது. அப்போ ஒரு இடத்துல நாம் போய் உக்காந்தாதான் நாம் கிட்ட 4 பேர் வந்து கேட்கும் பொழுது அந்த 4 பேருக்கு நாம் சொல்கிறது ஒரு 40,000 பேருக்காவது அது போய் சேரட்டுமே, அதுதான் அவர்களுடைய ஆசை எண்ணம் எல்லாமே. அதனால் அங்கே வரத்துக்கு ஒத்துக்கிறார் அவர். நல்ல சத்சங்கம் மடத்தில், ஒரு நாளைக்கு நாமஸ்மரணை, எல்லாரும் பஜனை, எல்லாரும் வந்து இறைவனுடைய பாடல்களை எல்லாம் நமக்கு தான் தெரியுமே, இருள் சேர் இரு வினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. அப்படி இறைவனுடைய பொருள் சேர்ந்த புகழ் மொழிகளால் இறைவனுடைய பெருமைகளை எல்லாம் பாடக்கூடிய நாள் ஒன்று. அப்போ அவனுடைய கதைகளை கேட்கணுமே. ஏன்னா இவரை கூட்டி வந்திருக்கிற பரிஜனங்களே நிறைய கதைகளெல்லாம் சொல்லக்கூடியவர்களாகத்தான் இருப்பார்கள். ஆனாலும் ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு விஷயம். அப்படி இந்த கதைகளை பற்றியெல்லாம் அவர் அங்கே எந்த ஊரில் என்ன அந்த அட்ட வீரட்டானங்களை சொன்னால் பத்தாதா? இறைவனுடைய அட்ட வீரட்டானங்களை சொல்லலாம், 64 திருவிளையாடல்களை சொல்லலாம், 63 நாயன்மார்களுடைய ஒவ்வொரு நாயன்மார்களுடைய வாழ்க்கையிலும் எப்படியெல்லாம் அவர் வந்து அனுகிரகம் பண்ணியிருக்காருங்கிறத எல்லாம் சொல்லலாம். அது மாதிரி அந்த காலகட்டத்தில் இருந்த நாயன்மார்கள் வரைக்கும் நீங்கள் ரொம்ப லாஜிக்கலாக போயிடக்கூடாது நான் சொன்ன வார்த்தையை வைத்துக்கொண்டு. அதனால் எல்லா விஷயங்களையும் சிந்திக்கலாம் கதையின் மூலமாக அப்படின்னு ஒரு நாள் கதைக்கு, அப்புறம் ஒரு நாள் வந்து இறைவனுடைய புகழை பாடுவது, அப்புறம் ஆடுவது, ஒரு நாள் வேதாந்த விசாரம் கூட இருக்கும். ஏன்னா ரொம்ப முக்கியமான சில சித்தாந்த விஷயங்கள் எல்லாம் புரியலை அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி குருமார்கள் வரும்பொழுது தான் அதை கேட்க முடியும். இப்போ மாதிரி கிடையாது, யூடியூப்பில் சர்ச் பண்ணி டக்குன்னு போட்டு யாராவது ஒருத்தர் சொல்லுவாங்க நம்ம கேட்டுக்கலாம் அப்படிலாம் கிடையாது. இப்போ அப்போல்லாம் நம்ம தேடி கொண்டு போகணும். ஒரு ஒரு விஷயத்துக்கும் நாம் நடந்து போய் தேடி பல நாட்கள் சாப்பாடு தூக்கம் இல்லாமல் போய் தேடி திரிஞ்சு போய் ஒரு ஒரு விஷயத்தையும் கேட்கணும். கௌடபாதரை சந்திப்பதற்கு எத்தனையோ மைல் தூரம் நடந்து அந்த நர்மதை நதிக்கரைக்கு போனார் ஆதிசங்கரர். ஒரு குருவை அடையிறதுங்க யோசிச்சு பார்க்கணும். ஆதிசங்கரரின் குரு கௌடபாதர் அப்படி மட்டும், கோவிந்த பகவத் பாதர் அப்படின்னு மட்டும் நாம் வந்து இது பண்ணக்கூடாது.
கோவிந்த பகவத்பாதர் ஆதிசங்கருடைய குரு, அவருடைய குரு கௌடபாதர் அப்படின்னு சொல்கிறோம். கோவிந்த பகவத்பாதரை அடைவதற்கு அவர் நர்மதை நதிக்கரைக்கு எவ்வளவு தூரம் போனார்? இப்படி யோசிக்கணும்னு சொன்னால் காலடி எங்கே இருக்குது, நர்மதை எங்கே இருக்குது? காலடியாலேயே நடந்து போக வேண்டியது, அதுவும் சின்ன காலடி. குழந்தை 8 வயசு. இந்த 8 வயசு குழந்தை எந்த விதமான பயமுமே இல்லாமல் எத்தனை தூரம் நடந்து போய் தன்னுடைய குருவை சந்தித்து குருமுகமாக ஒரு வித்தையை படிப்பதற்காக அங்கு போய் சேர்கிறாரே, சாதாரண விஷயமா அது? அப்படி நினச்சி பார்க்கணும். அவர் அங்கே சேர்ந்தார், அங்கே படித்தார், இங்கே வந்தார், இங்கே வாதம் பண்ணார், அப்படியெல்லாம் இல்லை. ஒரு ஒரு இடமும் ஆதிசங்கரர் மூகாம்பிகைக்கு போனார், சிருங்கேரிக்கு போனார் அப்படின்னு. இன்றைக்கி சிருங்கேரி மூகாம்பிகையெல்லாம் எப்படி இருக்குன்னு முதல்ல யோசிக்கணும். அந்த அடர்ந்த காட்டில் எப்படி அவர் அந்த இளம் வயதில் நடந்து போயிருப்பார், அதெல்லாம் அப்படி யோசிச்சாதான் அதனுடைய அடர்த்தி நமக்கு தெரியும். வெறும் வார்த்தைகளாக படிக்கும்போது தெரியவே தெரியாது. அடர்த்தி தெரியணும், கட்டாயம் தெரியணும். அந்த மாதிரி அந்த காலத்தில் இப்போ இந்த மாதிரி ஒரு மகான் வந்திருக்காருங்கிற போது தான் சந்தேக நிவாரணமே கிடைக்கும். அதனால் எல்லாரும் வந்து வேதாந்த விசாரங்களும் அவரோடு கூட சேர்ந்து செய்து அவர் மூலமாக அவர் நல்ல ஞானத்தை வந்து அவர்கள் நிஷ்டை பண்ணி கொண்டார் அப்படின்னு பார்க்குறோம். ஒரு நாள் வந்து இவரோட கூட யாழ்ப்பாணர் வர்றதுனால அவர் சம்பந்தருடைய பாடல்களுக்கே ஒரு கச்சேரி அப்படியும் வந்து ஒரு நாள் வைத்துக்கொண்டு இப்படி எல்லாம் ஒரு ஆட்டம் பாட்டம் எல்லாம் சிவமயம், சர்வம் சிவமயம். அப்படித்தான் அந்த ஆட்டமும் பாட்டமும் கொண்டாட்டமுமாக அங்கே வந்து நடந்து கொண்டிருக்கிறது. எப்படா இந்த மகான் வந்து நம்ம ஊருக்கு வருவார், நமக்கு இதெல்லாம் கிடைக்காதா அப்படின்னு ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய மக்கள் நிறைந்த காலம் அது. அப்படி அந்த ஒரு ஆனந்தமாக அடியார்களுடன் பொழுதையெல்லாம் போக்கினார். இந்த நல்ல விதமாக பொழுது போய்கொண்டிருக்கும் பொழுது நாம் இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம திருப்பழனத்தில் விட்டுட்டு வந்துட்டோம். யாரை? திருநாவுக்கரசரை விட்டுட்டு வந்துட்டோம். இங்கே கொஞ்சம் தூரம் திருஞான சம்பந்தரோடு சேர்ந்து நாம் கொஞ்சம் நிறைய ஊர்கள் இதெல்லாம் பார்த்தாச்சு. அவர் பார்த்த அடியார்கள், அவர்களுடைய கதைகள் எல்லாத்தையும் நம்ம பார்த்துருக்கோம். அடுத்தது நாம் கொஞ்ச நேரத்துக்கு ஆளுடைய அரசர் திருப்பழனத்தில் என்ன பண்ணார், அதுக்கப்புறம் அவர் எங்கே போனார் அப்படிங்கிற விஷயங்களை நாம் கொஞ்சம் சிந்தனை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். திருப்பழனத்திலிருந்து அவர் வந்து தனக்கு தீட்சை கிடைத்த அந்த திருநல்லூருக்கே சென்று சில நாட்கள் தங்கியிருந்தார் அப்படின்னு அவருடைய சரித்திரத்தினுடைய போக்கானது இருக்கு. அங்கே வந்து அடியார்கள் எல்லாம் அவரிடமும் வந்து எந்த அடியார் எங்கே இருந்தாலும் சரி அவரை சுற்றி 4 பேர் எப்படியும் உபதேசம் கேட்பதற்காக இருந்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் எல்லோரும் இவரோடு சேர்ந்து கிளம்பி திருநாவுக்கரசரோடு சேர்ந்து கிளம்பி பழையாறை, திருவலஞ்சுழி, கும்பகோணம், திருச்சேறை, திருநாளூர், அப்புறம் திருக்குடவாயில், திருநாரையூர், திருவாஞ்சியம், பெருவேளூர், திருவிளமர், இதெல்லாம் வழியாக, இதெல்லாம் வழியில் வந்திருக்கிற கோவில். நீங்கள் எதுக்குங்க கோவிலாக சொல்லிட்டு இருக்கீங்கன்னு அட்லீஸ்ட் அந்த பேராவது கேட்போமே. நம்ம போகிறதுக்கு நமக்கு முடியறதோ முடியலையோ, பேர் கேட்டாலே ஒரு புண்ணியம் உண்டு, பேர் சொன்னாலே ஒரு புண்ணியம் உண்டு. எல்லாம் சுயநலம்தான், அந்த ஒரு புண்ணியத்தை சம்பாதிக்கலாமேன்னு தான். இப்போ திருவிளமர் வழியாக திருவாரூர் அங்கே வந்து சேர்றார் அவர். திருவாரூரில் தியாகராஜரை பார்த்தாச்சுன்னா அப்புறம் அங்கேருந்து கிளம்ப மனம் வருமா? கொஞ்சம் கஷ்டம்தான். எப்படி நம்ம சுந்தரர் சரித்திரத்தில் பார்த்தோமே, 5 பேரறிவும் கண்களே ஆக அப்படின்னு சொன்னாரா இல்லையா? மறக்க முடியாத ஒரு சொற்றொடர் அது. அப்படி வெளியில் என்ன நடக்கிறதுனே தெரியாமல் அப்படி தியாகராஜரில் மூழ்கி போயிட்டாராம் அவர். அந்த மாதிரி இவரும் வந்து இங்கே தியாகராஜரை பார்க்கிறார். அங்கே வரும்பொழுது அவருக்கு எல்லாரும் சொல்கிறார்கள், உங்களுக்கு தெரியுமா சாமி, இங்கே வந்து தண்ணியிலேயே விளக்கு எரிச்சார் ஒருத்தர், ஒரு அடியவர், நமி நந்தி அடிகள்னு பேர். அவருக்கு எண்ணெய் கிடைக்கல, சாமிக்கு வந்து எண்ணெய் இல்லைங்கவும் தண்ணியை விட்டு எரிச்சுக்கோ விளக்கன்னு சொல்லிவிட்டான் ஒருத்தன். சரி, நான் என்னோட சிவபெருமானுடைய அருள்னால அது நடந்தால் நடக்கட்டும்னு எல்லா விளக்குக்கும் தண்ணியை ஊற்றுறாரு. தண்ணியில் விளக்கு எரிஞ்சது சாமி அப்படின்னு சொல்ல அவருக்கு அதை பார்த்தா ரொம்ப ஆச்சரியம். அவருக்கு இந்த சிவபெருமானுடைய லீலைகள்னு கேட்டாலே எல்லாருக்கும் ஆச்சரியம் தானே, அந்த மாதிரி அவருக்கு ஒரு ஆச்சரியம். அவரை புகழ்ந்து அவர் ஒரு பாடல் பாடுகிறார். அப்புறம் திருவாரூரோட வீதி விடங்கரை புகழ்ந்து நிறைய பாடல்கள் பாடினார். அது மட்டும் இல்லை, அங்கேயே சின்னதாக இன்னொரு கோயில் இருக்குது, ஆரூர் அறநெறியார் அப்படின்னு, அவரை புகழ்ந்து பாடுகிறார். எத்தீ புகினும் எமக்கொரு தீதில்லை. எப்படி பாட்டு பாருங்க, என்ன பண்ணாலும் சரி எனக்கு ஒரு தீது வரவே வராது. தெத்தே என முரண் எம் உள் உழிதர்வர். உழிதர்வர் அவர் வந்து என்னன்னா, எனக்குள்ள எப்பொழுதும் எனக்கு நன்மையை செய்து கொண்டே இருக்கக்கூடியவன். முக்தி அணையதோர் மூவிலை வேல்பிடி தத்தி நிறத்தார் அறநெறியாரேன்னு அறநெறியாரை பார்த்து ஒரு பாட்டு. தனியாக 10 பாடல்கள் அவருக்குன்னே பாடி வைத்திருக்கிறார். அதுக்கப்புறம் திருவலிவலம் அப்படிங்கிற ஊருக்கு போகிறார், கீழ்வேளூருக்கு போகிறார், கன்றாப்பூர் இந்த ஊருக்கெல்லாம் போகிறார், பாடுறார். திரும்ப பழையபடி வந்து திருவாரூருக்கே வந்து விடுகிறார். அதான் சொன்னேனே, திருவாரூருக்கு வந்தால் அங்கேருந்து போகலான்றே மனசு வரவே வராது யாருக்குமே. நம்ம பெருமான் நடந்த இடம் இல்லையா, அது வந்து அவரை பார்க்கும் பொழுதே ஒரு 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 ஈர்ப்பு சக்தி, அங்கே தியாகராஜரை பார்க்கும் பொழுதே யாருக்குமே ஒரு ஈர்ப்பு சக்தியானது ஏற்பட்டு விடுகிறது.
அப்போ அங்கே வந்து நிறைய பாடல்கள் தியாகேசரை நோக்கி நிறைய பாடல்கள் பாடுறார். அங்கே தியாகேசரோட கூட இருக்கக்கூடிய அந்த ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை அவருக்கு இருக்குது. திருவாதிரை நட்சத்திரத்தில் வீதி விடங்கருக்கு உற்சவங்கள்லாம் ரொம்ப பிரமாதமாக நடக்கும். அந்த உற்சவங்கள் எல்லாத்தையும் ஒன்று விடாமல் கண்டு கழிக்கணும் அப்படின்னு எல்லாத்தையும் வந்து அனுபவிக்கிறார் அங்கே. இப்போ உற்சவத்தில் பக்தர்களோட நிறைய பேர் நின்று கொண்டிருக்கிறார்கள். ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க. என்னப்பா உன்னை கொஞ்ச நாளாக ஆளையே காணுமே அப்படின்னு. அதுவா, நான் வந்து இப்போதான்ப்பா இங்கே திருப்புகலூர் பக்கம் போனேன், அங்கே ஒரு சாமி வந்திருக்காரு, நான் அவரை வந்து பார்க்கறதுக்காக போனேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. திருநாளா அங்கே ஏதாவது கோயில் உற்சவமா, அதுக்காக போனியோ அப்படின்னு கேட்டால், இல்லை இல்லை அதுக்கெல்லாம் போகலை நான், அது வந்து அங்கே ஒரு நல்ல விஷயமெல்லாம் சொல்கிறதுக்காக ஒரு சாமி வந்திருக்காரு, அவரை போய் பார்த்து நல்ல விஷயமெல்லாம் அவர் சொல்லுவார், நான் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போனேன். அவர் வேறு யாரும் இல்லை, அந்த சீர்காழியில் இருக்காரே ஒரு சின்ன பையன், அம்பாள் கூட பால் கொடுத்தது அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த பையன்தான் அங்கே வந்து இப்போ தங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லி பேசிக்கொண்டிருப்பதை இவர் கேட்டு விடுகிறார். அப்போ அது மட்டுமல்ல, அவர்கள் அவருடைய புகழை எல்லாம் நன்றாக விவரித்து அவருடைய உருவத் தோற்றத்தை, அவர் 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 பண்ணி கொண்டிருக்கக்கூடிய உபதேசங்களை பற்றி இதையெல்லாம் அவர் வந்து அவர்கள் சொல்ல சொல்ல இவர் கேட்க கேட்க இவருக்கு மனசில் வந்து வீதி விடங்கிற பார்த்ததில் ஒரு திருப்தி போதும்ன்ற எண்ணம் வந்து அடுத்தது சம்பந்தரை பார்க்கணுங்கிற எண்ணம் அவருக்கு வந்துவிட்டது. இந்த எப்படியா இருந்தாலும் இந்த மனசு வந்து சம்பந்தரை பார்க்கணும்னு நினைச்சாச்சுன்னா அதுக்கப்புறம் வேற எதையுமே நினைக்கிறது இல்லை. அந்த அளவுக்கு இவருக்கு சம்பந்தர் மேலே ஒரு பிடிப்பு, ஒரு அன்பு, ஒரு பற்றுதல் என்பது இருந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம இதுலேருந்து பார்க்குறோம். தியாகராஜர்கிட்ட இருந்து கூட விலகி சம்பந்தர்கிட்ட போக முடியறது அப்படின்னு சொன்னால் எப்பேற்பட்ட ஈர்ப்பு சக்தி அந்த சம்பந்தருக்கு இருந்திருக்கிறதுங்கிறது நமக்கு இதில் ஒரு பெரிய ஒரு விஷயமாக இது தெரியறது நமக்கு. அதுதான் அடியார்களுடைய பெருமைங்கிறது. சரின்னு இவர் வந்து நாவுக்கரசரோட அடியார்கள் எல்லாருமா சேர்ந்து திருப்புகலூரை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போகிறாங்க. அங்கே வந்து முருகநாயனாருக்கும் அந்த விஷயம் போய் சேருறது, இந்த மாதிரி அவர் வந்திருக்கார், வரப்போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு, அப்பர் பெருமான் வரார் அப்படின்னு. அவர் உடனே என்ன பண்ணுறார், அந்த நான் போய் வந்து அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு பூர்ண கும்பம் கொடுத்து அவரை நம்முடைய ஊருக்கு அழைக்கணும், அவரும் ஒரு பெரிய அடியாராக இருக்கிற காரணத்தினால் அப்படின்னு அவர் போய் கிளம்புறார். சம்பந்தர்கிட்ட சொல்கிறார், இந்த மாதிரி திருப்புகலூருக்கு வராராம் நாவுக்கரச பெருமான், நான் வந்து அவரை போய் அழைத்து கொண்டு வருகிறேன் அப்பா, வருகிறேன் ஐயா அப்படின்னு சொல்கிறார். இப்போ சம்பந்தர் சொல்கிறார், அது எப்படி நீங்கள் மட்டும் போவீங்க, அவர் எவ்வளோ பெரியவர், நானும் வரேன், நானும் சேர்ந்து அவரை அழைக்கணும் இல்லையா அப்படின்னுட்டு தானும் கிளம்பி வந்து எல்லோருமாக சேர்ந்து வந்து நாவுக்கரசரை திருவாரூரிலிருந்து வரக்கூடியவரை இவர்கள் எதிர்கொண்டு அழைத்து அவர்களை வாங்க வாங்கன்னு சொல்லி பூர்ண கும்பமெல்லாம் கொடுத்து மடத்துக்கு அழைத்து கொண்டு வருகிறார்கள். இந்த டைவர்ஷன் எடுத்ததுக்கு காரணம் என்னன்னா, இந்த நாவுக்கரசரை இங்கே வர வைக்கிறதுக்கு தான். கதையிலும் சரி, நான் இப்போ வந்து சொல்ல போது நம்ம கேட்கும்பொழுது உங்களுக்கு தோன்றிருக்கும், என்ன திடீர்னு திருஞான சம்பந்தரை சொல்லிட்டு அப்படியே அப்படியே விட்டுட்டு அப்படியே நாவுக்கரசருக்கு தாண்டுறாங்களே, சரி அவரை வந்து கூட்டிகிட்டு வந்துடுவோம் இங்கே அப்படிங்கிறதுக்காக ஒரு டைவர்ஷன் எடுத்தது. இப்போ அவர் வந்து கூட்டிக் கொண்டு வந்து விட்டார். சம்பந்தருக்கு வந்து ரொம்ப ஆசை, இவர் திருவாரூரில் அப்படி என்னதான் பார்த்தாரு அப்படின்னு. அது ஒரு கியூரியாசிட்டி இருக்கத்தானே செய்யும். அங்கே ஒரு விழா நடக்கிறது, வீதி விடங்கருக்கு ஒரு விழா நடக்கிறது, அது என்ன விழா, அது எப்படிப்பட்ட விழா, என்ன நடக்கும் அங்கே, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆர்வம் கட்டாயமாக இருக்கும் எல்லாருக்குமே. அப்போ அவர் என்ன கேட்குறாருன்னா, திருவாரூரில் என்ன உற்சவம் நடக்கிறது, அங்கே வந்து வீதி விடங்கருக்கு திருவாதிரை நாளில் என்ன விசேஷ உற்சவம், அது என்ன என்ன பேசிக்குவாங்க அங்கே, என்ன நடக்கிறது, அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் சொல்லணும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறார் அவர். நாவுக்கரசரும் ரொம்ப ஆசையாக சொன்னார். முத்துவிதான மணிப்பொற் கவரி முறையாலே பக்தர்களோடு பாவையர் சூழ பலிப்பின்னே வித்தகக் கோல வெண்டலை மாலை விரதிகள் அத்த நாரூர் ஆதிரை நாளால் அது வண்ணம் அப்படின்னு அந்த அழகை பற்றி பேசுகிறார். அது ஒரு பதிகமாக பாடி பதிகத்தினாலேயே அந்த இது என்ன, அந்த உற்சவமானது என்ன அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறார். அப்போ அந்த அலங்காரமாக அந்த வீதிகள் எப்படி இருக்கும், அந்த வீட்டுக்குள்ளே நோயினால் படுத்து கொண்டிருப்பவர்கள் கூட இந்த வீதி விடங்கனினுடைய வீதி தரிசனத்தை பார்த்தாலே எப்படி உற்சாகம் பெற்று வெளியே வந்து விடுவார்கள். இந்த வீதியெல்லாம் எப்படி இருக்கும், கொடி தோரணம் முத்து மாணிக்கம் என்று எல்லாம் பந்தல் அலங்காரம் என்ன ஓஹோன்னு அதெல்லாம் வந்து இருக்கும். ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் தெளித்து ஒரு அழகான கோலம் போடுறது. இப்போ நம்ம மயிலாப்பூர் ஃபெஸ்டிவல் அப்படிலாம் பார்க்குறோம். அது மாதிரி அந்த தேர், இப்போ நம்ம கபாலிக்கு நடக்கக்கூடிய அந்த 63 தேர் உற்சவம் இருக்கே, அது விவரின்னு சொன்னால் நம்ம எவ்வளோ அழகாக விவரிப்போம் பார்த்து பார்த்து. அந்த மாதிரி அவர் வந்து இதை விவரிக்கிறார் அப்படிங்கிறத இந்த பாடலில் பார்க்குறோம். மக்கள் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறார். மக்கள் எப்படி இருப்பாங்கன்னு பித்தர் மாதிரி இருப்பாங்களாம்.
அவரே பித்தா பிறை சூடி அப்படின்னு அவருக்கே பாட்டு இருக்குது. அவரை பார்த்து இவர்கள் பித்தரானார். இந்த மாணிக்கவாசகருடைய ஒரு பாடலில் வரும் இல்லையா, முன்னம் அவன் நாமம் கேட்டேன், அந்த பாடலில் பெயர்த்தும் அவனுக்கே பிச்சி ஆனேன் அப்படிம்பார். பைத்தியம் ஆயிட்டேன் நான் அவன் அப்புறம் பற்றி கேட்டதுக்கப்புறம் எனக்கு பைத்தியமே பிடிச்சி போச்சு அவன் மேலே. அந்த மாதிரி இவரும் சொல்கிறார், பித்தர் மாதிரி இவரை பற்றி மட்டும் தானப்பா பேசிக்கொண்டிருப்பார்கள், வேற வேற விஷயமே பேச மாட்டாங்க அந்த ஊரில். அதுவும் இந்த வீதிவிடங்கன் வரும்பொழுது அவனை பற்றி மட்டும்தான் அவர்கள் பேசுகிறார்கள். சங்கெடுத்து ஊதுறாங்க, பறை எடுத்து அடிக்கிறாங்க, அப்புறம் வந்து இந்த மயில் அதெல்லாம் வச்சு ஆட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம், என்னென்ன கோலாட்டம், கும்மின்னு வீதி பூரா ஆட்டம் தானப்பா. அப்படி எல்லாரும் வந்து ஒரே கொண்டாட்டமாக இருக்கிறார்கள். இங்கே ஞானசம்பந்தரே வந்து ஒவ்வொரு ஊரிலும் போனாலும் அந்த சத்சங்கத்தில் அதெல்லாம் பண்ணுகிறார்னு நம்ம வந்து சிந்தனை பண்ணினோம். சுவாமியை முன்னிட்டு பாருங்கள், எல்லா ஜனங்களுமே அதை கொண்டாடுகிறார்கள் அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லை, அதெல்லாம் குடும்பத்தோடு சேர்ந்து கொண்டாடுவது. இன்றைக்கி அப்படி முடியாது. இன்றைக்கி எல்லாம் பாதி பேர் ஃபாரினில் இருப்பாங்க, மீதி பேர் வீட்டில் இருப்பாங்க, 2 பேர் வரமாட்டாங்க, ஒரே ஒரு ஆள் மட்டும் கோயிலுக்கு போயிட்டு வேறு வழி இல்லையேன்னு பண்ணிட்டு வருவாங்க. அது மாதிரிலாம் கிடையாது இப்போ. அப்போ வந்து குடும்பம் குடும்பமாக எல்லாரும் சேர்ந்து தான் வந்து எல்லா விஷயத்தையும் செய்கிறது. அதுவும் ஆரூரானுடைய அந்த ஆதிரை திருநாள் அப்படிங்கிறது அந்த குழந்தைகளுக்கெல்லாம் அப்போ தான் வந்து வெளியில் வந்து திருநாள்னாலே திருவிழானாலே எல்லாம் கிடைக்கும் இல்லையா? நம்ம எப்பவும் கிடைக்காத பொம்மைகள் கிடைக்கும், எப்பவும் கிடைக்காத விளையாட்டு சாமான்கள் எல்லாம் நிறைய வரும், வீட்டு அலங்கார பொருட்கள் எல்லாம் சந்தை போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி அதெல்லாம் நினச்சி பார்த்து ஒரு சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயமாக அதையெல்லாம் சொல்கிறார் அவர். இந்த மாதிரி எல்லாம் எல்லாரும் வருவாங்க, எல்லா குழந்தைகளெல்லாம் எல்லாம் கேட்கும், பெரியவங்கள்லாம் வாங்கி கொடுப்பாங்க. நிறைய நிறைய புது புது கடைகள் எல்லாம் வந்திருக்கும். அந்த வீதியே வந்து கடை வீதியே வந்து கோலாகலமாக இருக்கும். அப்புறம் நம்ம தொண்டர்கள் மட்டும் சும்மா இருப்பாங்களா? நம்ம ஆளுங்க வந்து ஓம் நம சிவாய, அவர்களுக்கு நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, எப்பொழுதும் அந்த வாழ்க கோஷமானது போய்க்கொண்டே இருக்கும். அரண் நாமம் வந்து அவர்களுடைய தியாகேசா ஆரூரா தியாகேசா ஆரூரான்னு எங்கே பார்த்தாலும் அதே சப்தம்தான். எங்கேயுமே காது வந்து வேற சப்தத்தையே கேட்க முடியாது. எப்பொழுதும் அரண் நாமத்தை தவிர ஒன்றும் பேசுறது கிடையாது. உடம்பெல்லாம் பார்த்தோம்னாக்கா இப்போ கும்பமேளால பார்க்குறோமே, கும்பமேளால எப்படி எல்லாரும் உடம்பெல்லாம் வந்து அந்த விபூதி பூசிக்கொண்டு அகோரிகள் அந்த மாதிரி நாகர்கள் அப்படிலாம் அவர்களெல்லாம் வருகிறார்கள் இல்லையா? அந்த மாதிரி உடம்பெல்லாம் விபூதி பூசிக்கொண்டு அவர்கள் அந்த தேரோடு சேர்ந்து அவர்களும் ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் இறைவனுடைய பெருமையை பேசிக்கொண்டும் அந்த அவனை தியாகேசா தியாகேசான்னு கூவி கூவி அழைத்தவாறு அவர்களெல்லாம் போகிறார்கள். அப்படி இவர் விவேகிக்கிறத பார்க்கும் பொழுதே யாருக்காக இருந்தாலும் இப்போ நம்ம சொல்லும் பொழுதே இப்போ நமக்கு நிறைய மாடர்ன் இதெல்லாம் கேட்ஜெட்ஸ் எல்லாம் வந்துடுது. கும்பமேளா அப்படின்னு ஒரே ரீல்ஸாக வருது. அதில் வெறும் மனித தலைகளாக காட்டுறாங்க. அது வந்து பார்க்கும் பொழுதே நமக்கு என்ன தோணும், ஆஹா இத்தனை பேர் போயிருக்காங்களா, இத்தனை பேர் போயிருக்காங்களா, இத்தனை பேர் இருக்காங்களா, இவ்வளோ கொண்டாட்டமாக இருக்கா, இவ்வளோ கோலாகலமாக இருக்கா, நமக்கு பார்த்தா தோன்றதில்லை. அது மாதிரி அவர் விவரிக்க விவரிக்க அங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். அப்படியே வந்து ஏதோ ஒரு தானே அங்கே போய் இருக்கிற மாதிரி, தியாகேசனுடைய அந்த வீதி விடங்கனுடைய அந்த விழாவிலேயே இருக்கிற மாதிரி அவர்களுக்கு எல்லாருக்கும் ஒரு எண்ணமானது ஏற்பட்டு கொண்டிருந்தது. கேட்கக்கூடிய அனைவருக்குமே அப்படி ஒரு எண்ணமானது ஏற்பட்டு கொண்டிருந்தது. அதனால் இந்த ஆதிரை திருநாள் அப்படிங்கிறது உலகம் முழுவதும் புகழக்கூடிய ஒரு போற்றக்கூடிய ஒரு திருநாளாக இதை வந்து இருந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி எல்லாம் அவர் வந்து விவரிக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படி இவருக்கு சம்பந்தருக்கு இவர் இந்த செய்தியை, சம்பந்தரை முன்னிட்டு இந்த செய்தியை எல்லாம் பாடலாக இவர் எல்லாத்தையும் விஸ்தாரமாக சொல்கிறார். அப்போ யாருக்கு பார்க்கறதுக்கு ஆசை வராது வீதி விடங்கிற? உடனே சம்பந்தர் என்ன பண்ணுறார், ஒரு முடிவெடுக்கிறார். அவர் இவ்வளோலாம் தூண்டி விட்டாக்க நான் போய் எப்படி பார்க்காம இருக்கிறது, கட்டாயம் நான் வந்து வீதி விடங்கிற பார்த்துட்டு தான் வருவேன். இப்போ ஒன்று பண்ணலாம், அப்பரே நீங்கள் ஒரு வேலை பண்ணுங்கள், நீங்கள் இங்கே இருங்க கொஞ்ச நாளைக்கு, இங்கே இப்போ தானே பார்த்துட்டு வந்திருக்கீங்க, இங்கே இருக்கிற மக்களுக்கெல்லாம் கொஞ்சம் சத்சங்கமெல்லாம் பண்ணி கொண்டு இருங்க, நான் என்ன பண்ணுறேன் சட்டுன்னு போய் அந்த வீதி விடங்கனை பார்த்துட்டு ஓடி வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து அவர் திருவாரூருக்கு கிளம்புகிறார். மேற்கொண்டு இருக்கக்கூடிய சரித்திரத்தின் தொடர்ச்சியை நாம் அடுத்த பதிவில் பார்க்கலாம். ஹரி ஓம், நமஸ்தே.